அருமையான பேரன்பு பெருமக்களே, உலகத்தில் ரப்பாகிய அல்லாஹ் போட்ட அமைப்பொண்டு இருக்குது. அத எங்கட இஷ்டத்துக்கு செய்ய இயலாது. அல்லாஹ் மார்க்கம் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்த சிஸ்டத்துக்கு நாங்க போகணும். எங்கட இஷ்டத்துக்கு வாழேலும் அது இன்ஷா அல்லாஹ் அது மறு உலகத்துல சுவர்க்கம் போனா அது எங்கட இஷ்டம் தான். வேண்டிய மாதிரி விளையாடலாம், வேண்டிய மாதிரி ஹராம் எல்லாம் இந்த துன்யால ஹராமாக்கப்பட்டதுல அங்க ஹலால். இங்க இஷ்டமா வாழையில ஒரு சிஸ்டம் ஈக்கி, அந்த சிஸ்டத்துல போனா தான் மறுமையில இஷ்டமாக வாழேலும், கபர்லையும் அல்லாஹ் கண்ணியப்படுத்துவான். ஆனால முதன்மையாக சொல்ற பெற்றோர்களுக்கு, மூத்தவர்களுக்கு, பெரியவர்களுக்கு, நீங்கெல்லாம் சரியாக இருந்தா, வீட்டுல வாப்பா சரியா இருந்தா, பிள்ளை மோசமாக போக தேவையில்லை. போதை பொருளை பத்தி பேசும் பொழுது எங்கும் வாப்பாக்கும் உம்மாக்கும் தான் முதலாவது ஏச்சி புழும். நலவு வந்தாலும் உம்மா வாப்பாக்கு தான், கெடுதி வந்தாலும் உம்மா வாப்பாக்கு தான். எவனோ பெத்த புள்ளையா? நீங்க பெத்த புள்ள தானே, நீங்க தானே வளர்க்கணும். நீங்க படிப்பை கொடுக்கிறண்டா சிஷ்யத்தையில என்ன புள்ள 163க்கு மேல கட் அவுட்டுக்கு வரணும். அவன் படிப்புல லோண்டாலும் அவன் கட் அவுட்டுக்கு மேல வரணும் உம்மா வாப்பா ஆசை. பாத்தீங்களா? அந்த ஆசை பிழையானதல்ல, சரியானது. அவர் படிப்புல லோ, ஆனாலும் 100க்கு மேல வரட்டும். 60 மார்க்ஸே ஷுவர் இல்ல, 80 மார்க்ஸே ஷுவர் இல்ல, ஆனா நல்ல எண்ணம் 100க்கு மேல வரட்டுமே. பாத்தீங்களா? அவன் படிப்புல லோ, 100க்கு மேல வரணும் ஆசை, நல்ல ஆசை. அவனை ஊக்கப்படுத்துங்க, அவனை முற்படுத்துங்க. ஏ அது மார்க்கத்தில் இல்ல, ஏ அது ஜும்மாவுக்கு இல்ல, ஏ அஞ்சு வக்துக்கு இல்ல, ஏ தொழுகைக்கு இல்ல, ஏ அது போதவர் பொருளோடு இருக்கிறான், கெட்ட நண்பர்களோடு இருக்கிறான் என்றா, ஏ அவன் பின்னால நீங்க போறீங்க இல்ல, ஏ அவனை தடுக்கிறீங்க இல்ல, ஏ அவனுக்கு ரெண்ட கொடுக்கிறீங்க இல்ல. ரஹிமல்லா இம்ரான் அல்லக ஃபீ பைத்தி சௌத்தா. கண்மணி ஸல்லல்லாஹு சொன்னாங்க இல்ல, யாருடைய வீட்டில பிலம்பு அடிக்கிற கருவி தொங்க வைக்கப்பட்டிருக்குதோ அந்த வீட்டுக்கு அல்லாஹ் ரஹ்மத்து செய்வானாக என்ற துவாவுடைய ஆசையே இல்லாதவங்க தானே. அதெல்லாம் மகளாகி நாங்க எல்ஜி டிவியை தானே தூக்கி வச்சீங்க. எங்கட கையில பாருங்க, எப்பயும் போனா தான் நிற்கும். அந்த போன்ல பாருங்க, நலவை பார்க்கிறத விட ஏதோ ஒரு முசீபத்தை, ஏதோ ஒரு கார்ட்டூனை, ஏதோ ஒரு ஊர்பலாய அதான் பார்த்து கொண்டிருப்போம். ஒரு பயானை கேட்போமே, அதுல ஒரு திருத்தம் வரட்டுமே, என்ன மனைவிக்கும் சொல்லுவோமே, என்ன மகளுக்கும் சொல்லுவோமே, தொழுகிறான்னு பார்ப்போமே, தொழாட்டி தண்டிப்போமே என்றெல்லாம் உலகத்துல இருக்குதா? அதெல்லாம் 25 வருஷத்துக்கு முன்னால முடிஞ்ச காலமா?